என்னுடைய வேதபுரத்தின் குடிமகனமானே குறையில்லாமல் நல்ல ஆட்சியாண்டு வருகிறேன்.
நம் நாட்டு மக்களுக்கு குறை இல்லையா? நம் நாட்டு மக்களுக்கு குறை இருக்கிறதப்பா, குறை இருக்கிறது. நம்முடைய நாட்டில் கொலை செய்வது, கொள்ளை அடிப்பது, பல கன்னிப்பெண்களை கற்பழிப்பது, இப்படிப்பட்ட இழிவான செயலை செய்து கொண்டிருக்கின்றான். ஓய்
டேய், என்ன கம்மியாடுறவன், என்ன முள்ள மாறுறவன், என்ன முசேக்கிறவன்?
எந்த பேமானியவன், எந்த லக்காடியவன், எந்த பொம்பளை படிக்காவன், டேய் கருகிட்டா, ஏய்
டேய், அவன் மட்டைகளை கட்டிட்டோம் கட்டிட்டான். என் மகன் அப்பள
டேய் உன் காலையை அவன் மட்டியே கையில கருகிட்டுனா பணமா பின்னாடி எடுப்பேன்.
கட்டிட்டா ஏறா அத்தரா அத்திரா பண்றா
முதல்ல அவன் கை தரப்பேன், அவன் தோலை உரிப்பேன், அவன் கெரிய கைமா பண்ணுவேன், பக்கோடா போட்டு நானே துண்ணுடுவேன்.
துணு போடா பத்தலாம் அத்தியா கலிகால பாவிய சத்து போயிட்டான்.
பத்துல வச்சுக்க அவன் போட்டியை அறுத்து அழைக்க மாட்டேன். அண்டாவுல வேக வச்சு துண்ணு
ஆமா, அந்த கருத்த முகமூடி எங்க இருந்தாலும் சரி, அந்த கல்வனை கண்டுபிடித்து நம்முடைய நீதிமன்றத்தில் நிற்க வைத்து அவனுக்கு சரியான தூக்கு தண்டனை வாங்கி
மகனே ஆகட்டும் மகனே.
நான் போகிறேன். அந்த கருத்து முகமடியார் எங்கிருக்கிறான்? அவன் எங்கிருந்தாலும் சரி, அவனை தேடி கண்டுபிடித்து தர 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 இழுத்து கொண்டு வந்த தங்கடத்தில் நான் ஒப்படைக்கிறேன். போலாம்.
போல.
நில்லுங்கள். அந்த கருத்த முகமுடியை கண்ணால் பார்த்தவன் நான் ஒருவன் மட்டும்தான். அந்த கல்வனை கண்டுபிடிப்பதற்காக நான் தான் செல்வேன்.
நான் போகிறேன்.
நான் தான் செல்வேன்.
நான் போகிறேன்.
நான் தான் செல்வேன்.
நான் போகிறேன்.
மகனே, அறிவு கெட்ட நாயே, நீ யார்? சாதாரண ஒரு தளபதி, காலாள விலகி கரத்தால் செய்து முடிப்பவன், சாதாரண ஒரு செருப்புக்கு சமமானவன். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தந்தைக்கும் நானால பிறந்த எனக்கும் அறிவுரை நீ சொல்வதா? Shut up our mouth. என்னுடைய nonsense. I say you get out, be careful.
ஐயா ஐயா நான் சொல்கிறேன், அத முழு முடி, அத முக்கா முடி, அத அரை முடி, அத காலு முடி எங்கிருந்தாலும் கொண்டு வந்து உங்க காலடியிலே நான் சேர்க்கிறேன்.
வேண்டாம் நீயா
சென்று வருகிறேன்.
கருத்த முகமுடியை கண்டுபிடிப்பதற்காக நீ போறியா?
நான் போறேங்க
நீ காவல்ல தாண்டா கெட்டிக்காரன்னு பார்த்தேன்.
ஐயா.
ஆனா வீரத்திலையும் கெட்டிக்காரனாக நம்ம கையில இல்லைனாலும் சரி என்கிட்ட இருக்குது, நான் உனக்கு உதவி செய்யறேன், அதுவே பெரிய மருந்து.
உண்மைதான். இருக்குது, செய்வேன், வருதுங்க,
ஒருத்தனால முடியலனா கூட அந்த வேலையை நான் முடிக்கிறேன், அந்த ஊக்கத்தை கொடுக்குற பாரு, உடைய திறமை பல கோடிக்கு சமம்.
முடிக்கிறேன். ஆமா ஆகட்டும் ஐயா,
அந்த வேலை அந்த கருத்தை மூடி கண்டுபிடிக்க நான் போறேன்னு சொன்ன பாரு, அந்த எண்ணம் உன்னை உயர்வாக்கும்.
உண்மைதான். ஆகட்டும் ஐயா.
அப்பா
மகனே அவர் யார் தெரியுமா? நம் நாட்டுக்கு முதுகெலும்பு. எனக்கு வலது கரம் போல நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அருமாறுபட்டவர். அரசு பேச தவறு என்று மகனுக்கு மன்னிப்பு கேட்டு விடு.
மன்னிப்பு கேட்கும் பரம்பரை பிறந்தவன் நான் கிடையாது. மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு நான் ஒன்றும் தவறு செய்யவில்லை அப்பா. காலம் ஒன்றாக சேரட்டும். அந்த கல்வனை கண்டுபிடிப்பது என் கடமையாகட்டும்.
மகனே ஓய்வெடுத்துக் கொள்.
நான்
மன்னா,
என் மகனுக்கு கலையரசன் அறியாதவன் தெரியாதவன் நாட்டு துணிவன் பேசிவிட்டான். என்னை போன்ற மகனை நீ தான் மன்னிக்கணும். தளபதியாரே, தளபதியாரே, அது மட்டும் கிடையாது. இந்த ஆட்சியில் முகமது நடமாடி கொண்டிருக்கிறார். காலை சூரிய உதவாதற்குள் முகமது கொண்டு வந்து நீதிமன்றத்தை விடும். இல்லை ஒரு பதிவு பருவமாகிவிடும்.
மன்னா, டேய், டேய்,
போய் வாயா, போய் வாயா, போடாதீங்க.
அதானே ஆச்சுக்கிறேன்.
நம்மளா போட்டு வச்சுக்கிறேன். நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? யார் மேல தோட்டா?
எதுக்கு அடிக்கிற? சொல்லிட்டு அடி. ஏன் அடிக்கிற? இங்க அடிக்கிறியா? இங்க அடிக்கிறியா? இங்க அடிக்கிற? இங்க அடி.
கத்தினா போறேன்.
ஐயா ஓ
செத்த கேட்டீர்களா
கேட்டுமே
கேட்டோம்.
அந்த கிழட்டு மன்னன் வார்த்தையை?
வார்த்தை.
ஏய், கருத்த முடியும் எங்கிருக்கிறான் அவன்?
ஓ யார் இருக்கிறார்?
எங்கிருந்தாலும் சரி, தேடி கண்டுபிடித்து பொழுது விடுவதற்குள் கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டும்.
ஏய் ஆமா.
ஏய், அது மட்டும் கிடையாது.
ஓ என்னது?
கேட்டீர்களா என் நாட்டு இளவரசர் வார்த்தையை?
கேட்டோம். வார்த்தை.
என்னை பார்த்து கால் செருப்புக்கு சமன் சொல்லிவிட்டு செல்கிறான் என் நாட்டு இளவரசர்.
இந்நாட்டு இளவரசர். ஆமா, வாழக்கூடாது.
என்னை பகத்து வாழ முடியுமா? வாழத்தால் விடுவேனா?
அதானே.
செத்து செத்து தீர்த்து விட்ட திட்டத்தை
ஐயா
என்னவென்று
என்னவென்று
மன்னர் குடும்பத்தையே வேரோடு கருவறுக்க வேண்டும்.
நல்ல தலைவா
சட்டம்
மன்னர் குடும்பத்தை பழிவாங்க வேண்டும் என்றால் என் காதலி வேல்விழியை சந்தித்தால் இதற்குண்டான வழி
வேணுமென்றால் சந்தித்தால் அங்க
அங்க பிறக்கும்.
புறப்பட்டு.